ஏப்பா என்ன மலை மேல ஏத்தி கூட்டிட்டு வர?
மந்திரி குமாரி சினிமா படத்துல வர்ற மாதிரி நான் எஸ் ஏ நடராஜன், நீ மாதுரி தேவி, வாராய் நீ வாராய்னு பாட்டு பாடி உன்னை புடிச்சு தள்ள போறோம். எல்லாம் கல்யாண விஷயத்தை பத்தி பேசத்தாண்டா இங்க கூட்டு வந்தேன். ஏன்டா அழுகுற?
அம்மா செத்து இவ்வளவு நாளாச்சு, இப்ப போய் ரெண்டாம் தரம் கல்யாணம் பண்ண போறியே, நீலாம் ஒரு மனுஷனா?
உன்னை திருத்தவே முடியாது. உன் கல்யாணத்தை பத்தி பேசத்தாண்டா தனியா கூட்டு வந்தேன்.
அப்படியா? அப்ப நீ மனுஷன் தான். பேசு பேசு. ஆனா ஒண்ணுப்பா, தொந்தரவு இல்லாத குடும்பமா இருக்கணும். குறிப்பா மச்சாங்கரங்கி இருக்க கூடாது. மச்சாங்கரங்கி இருக்கனாலதான் குடும்பமே பிரிஞ்சு போகுது.
அப்படிலாம் சொல்லாதடா, மலையேற போனாலும் மச்சான் உதவி தேவை.
எதுக்கு மலையில இருந்து உருட்டி விடுறதுக்கா? பொண்ணு யாருப்பா?
முருக பக்த முத்தமா இருக்கே,
அப்பா அவங்க வயசு என்ன, என் வயசு என்ன?
அவசரப்படாதடா. அந்த அம்மாவுடைய பொண்ணை உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கலான்னு பாக்குறேன்.
ஓஹோ, பொண்ணு நல்லா தான் இருக்கு. ஆனா அது சிகப்பா இருக்கு, நான் கருப்பா இருக்கேன். எனக்கு கொடுப்பாங்களா?
எனக்கும் சந்தேகம் தான், இருந்தாலும் முயற்சி பண்ணி பார்ப்போம். நீ கருப்பு, அது சிகப்பு, கருப்பு சிவப்பு ஒன்னா சேர்ந்தா டாப்பு. லவ் பண்ணு.
எனக்கு லவ் பண்ண தெரியாதே.
எத்தனை சினிமா படத்துல பார்த்திருக்கோம், காதலிக்காக காதலன் உட்கார்ந்துருப்பான், வாயில புல்ல கடிச்சுக்கிட்டே இருப்பான்.
புல்லு தீந்து போச்சுன்னா?
கல் இருக்க, கல்லை எடுத்து குளத்துல டொக்கு டொக்குன்னு போட்டுக்கிட்டே இருப்பான். இந்த தொந்தரவு தாங்க முடியாம காதலி காதலனை கட்டி பிடிச்சு லவ் பண்ண ஆரம்பிச்சிருவா.
அப்போ என் காதலுக்கு புல்லும் கல்லும் அவசியம்னு சொல்றீங்க. அப்ப நான் போயிட்டு வரப்பா.
இந்த கல்லு காதல்ல தோல்வி அடைஞ்சா தலையில போட்டு தற்கொலை பண்ணிக்கிறதுக்கு. ஆரம்பத்துல இந்த கல்லு தான் முக்கியம்.
இதெல்லாம் எனக்கு சரிப்பட்டு வராதுப்பா.
காதை கொடு.
அப்படியா? இதோ இப்போ போறேன்.
முருக பக்த முத்தம்மா, உன் வீட்டுல இருக்க சொத்தை என் பையனை வச்சு என் வீட்டுக்கு கொண்டு வந்துடுறேன். <laughs>